Hello guys, welcome to Cape Comorin media. இன்னைக்கு நாம பப்ளிக் இன்ட்ராக்ஷனுக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா
நம்ம மாத்தூர் தொட்டி பாலம் தான். சோ இது எங்க லொகேட் ஆகிருக்கு அப்படின்னா மாத்தூர்ல தான் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
ஹாய் பிரதர், நாங்கள் வந்து கேப் காமரின் மீடியா அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரவீன்.
பிரவீன், ஓகே. நீங்க இந்த இப்போ இந்த தொட்டி பாலத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, இங்க எத்தனை வாட்டி வந்திருக்கிறீங்க?
நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்க வரேன்.
ഇതാദ്യമാണ് ഞാൻ വേണേ.
இது மூணாவது தடவை.
செகண்ட் டைம் வந்து நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம். சரி, நீ ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபைவ் ஆர் சிக்ஸ் டைம் வந்து.
இந்த மாத்தூர் தொட்டி பாலம் வந்து யாரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது, யார் மூலமா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, எதுக்காக? காமராஜர்.
ஆமா, தண்ணி சப்ளைக்கு வேண்டி பண்ணது.
காமராஜர்.
அதுக்கு பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது.
ഏത് റീസൺ എന്നറിയാൻ പാടില്ല.
இது சுற்றுலா பயணிகள் பணி- வந்து பார்த்து ஜாலியா என்ஜாய்.
காமராஜர் சார் கட்டின பாலம் இது. தண்ணி கொண்டு போகிறது வேண்டி கட்டின பாலம்.
எதுக்காக கட்டினாங்கன்னா அதே தான், விவசாயத்துக்காக தான் கட்டியிருக்காங்க. தண்ணியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வர்றதுக்காக கட்டியிருக்காங்க. சரியா?
நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் என்னன்னா, இந்த தொட்டி பாலம் ஹைட் எவ்வளவுன்னு தெரியுமா உங்களுக்கு?
സെൻട്രൽ വരുമ്പോൾ ഏകദേശം പത്തിരുന്നൂറ്റമ്പത് അടിയോളം വരുമായിരിക്കും.
கிட்டத்தட்ட நூற்றி ஒன்று அடி ஹைட் இருக்கு.
தெரியாது.
இருநூறு அடி.
இந்த பாலம் ஆரம்பத்துல இருந்து முடியுது இல்ல, அது வரைக்கும் இடையில இந்த தூண்லாம் இருக்கு பார்த்தீங்களா? எத்தனை தூண் இருக்கு?
தெரியாது தெரியாது.
என்னல
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
தெரியல. ஓகே.
അത് എണ്ണിയിട്ടില്ല, എണ്ണിയില്ല.
பதிமூணு.
பதிமூணா? உனக்கு ரெண்டு பல்ல காணும்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தி நாலு தூண் இருக்கலாம்.
மேக்ஸிமம் ஒரு இருபத்தி ஏழு.
இருபத்தேழு, ஓகே, கரெக்ட் தான். மொத்தமா இருபத்தெட்டு இருபத்தெட்டு தூண் இருக்கு.
ஸ்கூல் படிக்கும்போது லைக் லவ்வர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா?
லவ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணு.
ஹெல்ப் பண்ணல.
நிறைய ஹெல்ப் பண்ணி அவனை வீட்டுல கொண்டு விட போறது.
ചെയ്തിട്ടുണ്ട്.
பொண்ணு வீட்ல?
அட பேயில மோ, நீ புரோக்கரா நீ?
பின்ன gift கொண்டு கொடுக்க போறது, அந்த இதுல எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஓகே ஓகே. நெக்ஸ்ட் டைம் நீங்க தொட்டிப்பாலம் வரீங்க அப்படின்னா யாரை கூட்டு வருவீங்க?
ஃபேமிலியா தான் வரணும்.
ஃபேமிலி
ஃபேமிலி தான்.
இந்த ஸ்கூல் டைம்லலாம் படி படிச்சிட்டு இருக்கும்போது சில டாப்பர்ஸாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து ஏதாவது எக்ஸாம்ல தெரியலனாலும் டேய் காட்டுறா அப்படின்னா கூட காட்ட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த டாப்பர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ எ- எப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கா? அவங்க என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்க?
ஒரு ரெண்டு மூணு பேர் டாக்டரா இருக்கிறானுங்க.
ஓகே,
அவ்வளோதான். மீதி எல்லாருமே பிஸ்னஸ் அப்படி அப்படி மாறி மாறி இருக்கு.
ചിലവരൊക്കെ നല്ല ഹൈ ലെവലിലാണ്, ചിലവര് ലോ- അതെ, അതെ, അതെ.
അടിമട്ട അല്ലേ? നിങ്ങൾ എങ്ങനെ?
നമ്മള് ഒരു മീഡിയം.
മീഡിയം ആണ്.
അതെ.
ആ മീഡിയം ആയിട്ട് പഠിക്കുന്നത്.
അതെ.
അപ്പൊ ഇപ്പോ?
ഇപ്പം പോലീസിലാ ജോലി, പോലീസിൽ.
ஆ கண்டிப்பாக இருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர்லாம் அஹ், நல்ல ஜாப்ல தான் இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு இப்ப லாஸ்ட் வந்து லாஸ்ட் பெஞ்சு பசங்க தான் ரொம்ப நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
ஏதோ பத்து பேஜை படிச்சுட்டு வந்து கதை எழுதுறவனடா நான் நான் எழுதுற பத்து பேஜுமே கதை தான்.
உங்களுக்குலாம் பிடிச்ச சப்ஜெக்ட் எது?
எனக்கு மேக்ஸ்.
தவிர எல்லாம் மேக்ஸ் தவிர
சூப்பர்ரா. எனக்கும் மேக்ஸ் பிடிக்கவே பிடிக்காது. தமிழ்
தமிழ் எனக்கு
தமிழ் உனக்கு தமிழ் பிடிக்கும். சரி, தம்பி வந்து தமிழ் பிடிக்கும்னு சொன்னதுனால தம்பி கிட்ட ஒரு திருக்குறள் கேட்போம். ஒரு திருக்குறள் சொல்லுடா சொல்லும்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சரி, நான் சொல் நான் சொல்ல சொல்ல சொல்லு சரியா? தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு சரி, ஓகே.
தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
ஸ்கூல்ல வந்து எந்த மிஸ் ரொம்ப பிடிக்கும்?
இங்கிலீஷ். எனக்கு இங்கிலீஷ்.
ஆ, நீ சொல்லு.
எனக்கு இங்கிலீஷ்
இங்கிலீஷ் மிஸ்ஸுக்கு பேர் என்ன?
ஜெனிஃபா
ஜெனிஃபா மிஸ் ஏன் பிடிக்கும்?
அவைய தான் அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.